நாமல் ராஜபக்ஷவின் கிரிஷ் வழக்கு ஒரே நாளில் இரு நீதிபதிகள் விலகல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ரக்பி விளையாட்டை மேம்படுத்தவென கூறி பெற்றுக்கொண்ட எழுபது மில்லியன் ரூபாவை நம்பிக்கை மோசடி செய்ததாக கூறப்படும் விவகாரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை விசாரிப்பதிலிருந்து இரண்டு மேல் நீதிமன்ற நீதிபதிகள் நேற்று விலகியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்கள் விலகியமைக்கான காரணங்களை நீதிபதிகள் நேற்று தினம் திறந்த மன்றில் தெரிவித்திருந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் இந்த விவகாரத்தில் குற்றப்பகிர்வு பத்திரம் நாமல் ராஜபக்ச கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் இவ்வழக்கை விசாரிப்பதிலிருந்து தான் விலகுவதாக முதலில் அவர் அறிவித்தார். அதன் பின்னர் இவ்வழக்கை விசாரிக்கும் பொறுப்பை கொழும்பு மேல் நீதிமன்ற பிரதான நீதிபதி ஆதித்ய பட்டபிதிகே ஆறாம் இலக்க நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்கவிடம் கையளித்தார். அதன் பின்னர் தனிப்பட்ட காரணிகளுக்காக தன்னால் குறித்த வழக்கை விசாரிக்க முடியாது என கூறி அவரும் வழக்கு விசாரணையிலிருந்து விலகினார். இதனை அடுத்து இவ்வழக்கை விசாரிப்பதற்கு பொருத்தமான நீதிபதி ஒருவரை நியமிப்பதற்காக எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபிதிகே முன்னிலையில் இவ்வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இரு தரப்பு சட்டத்தரணிகளால் இணக்கத்தோடு திகதியிடப்பட்டது. சனத் பாலசூரிய மற்றும் போத்தலே ஜெயந்த ஆகிய இரு நபர்கள் பேஸ்புக்கில் தன்னை பற்றி வெளியிட்ட கருத்துக்களை தொடர்ந்து இந்த வழக்கில் நியாயமான நீதி கிடைக்காது என சமூகத்துக்கு மத்தியில் தவறான அபிப்பிராயம் ஒன்று எழுந்துள்ளதால் தான் இந்த வழக்கை விசாரிப்பதிலிருந்து விலகுவதாக நீதிபதி மஞ்சுள திலகரத்ன திறந்த மன்றில் நேற்று தினம் தெரிவித்திருக்கின்றார். இந்த வழக்கு தொடர்பாக முகப்புத்தகத்தில் சில அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவற்றை சனத் பாலசூரிய மற்றும் போத்தல ஜெயந்த் ஆகியோர் வெளியிட்டிருப்பதாக நீதிமன்ற பதிவாளர் எனக்கு தெரிவித்தார். அந்த அறிவிப்புக்கு பிறகு இது தொடர்பாக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்ற பதிவாளருக்கு உத்தரவிட்டேன். அந்த உத்தரவின்படி பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி மேல் நீதிமன்ற பதிவாளர் எனக்கு ஒரு விரிவான அறிக்கையை வழங்கினார். அதன் அறிக்கையின்படி பேஸ்புக் மூலம் பகிரப்பட்ட அந்த அறிக்கை தவறானவை. அந்த அறிக்கைகளால் நீதிமன்றம் அவமதிக்கப்பட்டதா என்பதை ஆராய வேண்டும். ஆனால் நான் அவ்வாறு செய்யக்கூடாது. எனவே அதை மற்றொரு பொருத்தமான மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு முன் பரிசீலிக்க வேண்டும். மேலும் இந்த அறிக்கைகள் மூலம் இந்த வழக்கு தொடர்பாக இந்த நீதிமன்றத்தால் நீதி சரியாக வழங்கப்படாது என்று ஒரு சமூக கருத்து உருவாகியுள்ளது. இந்த நீதிமன்றம் நீதியை முறையாக நிர்வகிக்க முழு திறனையும் கொண்டிருக்கிறது. ஆதாரங்களை முறையாக பகுப்பாய்வு செய்து இந்த நீதிமன்றத்தின் முன் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள எந்த தடையும் இல்லை. இந்த பேஸ்புக் மூலம் பரப்பப்பட்ட ஒரு கட்டுக்கதை என்றாலும் இம்மன்றால் நீதியை வழங்க முடியாது என அந்த கருத்து இப்போது சமூக கருத்தாக மாறிவிட்டது. எனவே இந்த வழக்கை இந்த நீதிமன்றில் மேற்கொண்டு தொடர வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளேன். வழக்கிற்கும் பொருத்தமான நீதிபதியை நியமிக்க இந்த வழக்கை கொழும்பு தலைமை மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபதியிடம் பரிந்துரைக்கின்றேன் என்று அறிவித்து நீதிபதி மஞ்சுள திலகரத்ன திறந்த மன்றில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதன்படி வழக்கை விசாரிக்க பொருத்தமான நீதிபதியை நியமிக்க வழக்கு கொழும்பு தலைமை மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபதியிடம் பரப்படுத்தப்பட்டது.
அதன் பின்னர் தலைமை மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே இந்த வழக்கை மேல் நீதிமன்ற நீதிபதி சஜீவ சுஜீவ நிசங்கவிடம் கையளித்தார். இதனையடுத்து அவர் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி நிசங்க பல தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த வழக்கை தனது நீதிமன்றில் விசாரிக்க விரும்பவில்லை என்று கூறினார். எனவே வழக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிக்க வழக்கை மீண்டும் கொழும்பு தலைமை மேல் நீதிமன்ற நீதிபதியும் ஆதித்ய படபெந்திகேயிடம் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதிபதி திறந்த மன்றில் தெரிவித்தார். அதன்படி இந்த வழக்கு மே மாதம் இருபத்தோராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவிருக்கிறது. எனவே இரண்டு நீதிபதிகள், ஒரு நீதிபதி ஃபேஸ்புக்கில் தான் தொடர்பாகவும் அதே போல இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தொடர்பாகவும் பிழையான சில விடயங்களை கட்டுக்கதையாக எழுதி இந்த நீதிமன்றத்தினுடைய நீதி வழங்கல் பொறிமுறை தொடர்பான விடயத்தை கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறார்கள். அதன் காரணமாக நான் விசாரணை செய்வது முறையல்ல என்று விலகியிருக்கிறார். இன்னும் ஒரு நீதிபதி தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். எனவே இந்த வழக்குக்காக நீதிபதிகள் பெயரிடப்பெறும் வரை வழக்கு மே மாதம் இருபத்தோராம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.